பார்க்கும்போது அஜித்தோட ரசிகருமே கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க சார். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஸோ அது ஏன் அப்படின்னா விஜய்க்குன்னு அப்படின்ற போகாம அரசியல் வைஸ் பார்க்கும்போது இந்த ரெண்டு கட்சியை தவிர்த்து புதுமையா நாங்க ஒண்ணு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பா அவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க சார்.
இது வரைக்கும் ரெண்டு மேடை ஏறி இருக்காரு. ஒண்ணு வந்து மாநாடு, இன்னொன்னு வந்து புத்தக வெளியீட்டு விழா. ரெண்டுலயுமே பாத்தீங்க அப்படின்னா அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்றத சொல்லாம ஆண்டவங்களை பத்தி, அதாவது திமுகவை பத்தி மட்டும் ரொம்ப வல்கரா பேசிட்டு இருக்காரு. பயங்கரமா தாக்கிக்கிட்டு இருக்காரு.
சார் இப்போ என்னன்னா, இப்போ நாம வந்து அண்டர் டிஎம்கேல இருக்கோம் சார். நம்ம இருக்கோம், அது வந்து வேற ஆப்ஷன் இல்லாம நம்ம இருக்கோம். அவங்க வந்துட்டாங்க. பட் நாம அவங்க சொன்ன விஷயம் அவங்க வந்து முழுமையா அவங்க பண்றாங்களான்றது நம்மளால அது தெரிஞ்சுக்க முடியல சார். அவங்க எந்த லெவல்ல அவங்க பண்ணிட்டு இருக்கானோ நமக்கு தெரியல. பட் அவங்க சொல்றது வந்து நாங்க பண்றோம், பண்ணிட்டு இருக்கோம், பண்ண போறோம் அப்படின்றாங்க. பட் அதை சுட்டி காட்டணும்னா இந்த மாதிரியா பேசிதான் சார் ஆப்ஷன் எடுக்க முடியும், வேற ஆப்ஷன் இல்லை. அவர் அதை வந்து சொல்றாரே தவிர்த்து அதை குத்தணும் அப்படின்றது இல்லை. பட் இது வந்து நீங்க சொல்றீங்க பட் செய்யல அப்படின்றத அவர் சொல்லி காமிக்கிறாங்க சார்.
நிறைய பேர் அரசியலுக்கு வரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா மற்ற கட்சி